நாமக்கல் ஓர் ஆன்மீக தலம். அதை தவிர முட்டைகளுக்கான மொத்த வியாபாரத்துக்கும் முட்டைகளுக்கான சந்தைக்கும் கொள்முதலுக்கும் புகழ்பெற்ற இடம். இப்போது தவறான ஒரு காரணத்துக்காக நாமக்கல் புகழ்பெற்று இருக்கின்றது. ஆங்கிலத்திலே சரியான காரணத்துக்காக புகழ் பெற்றிருக்கின்ற ஒன்றை பற்றி சொல்லும் பொழுது ஃபேமஸ் என்று சொல்வோம். அதுவே தவறான காரணங்களுக்காக இருந்தால் நொட்டோரியஸ் என்று சொல்வோம். எனக்கு தெரிந்த வரையிலே, என் அறிவுக்கு எட்டிய வரையிலே தமிழிலே அப்படி இரண்டு விதமான சொற்கள் இருப்பதாக தெரியவில்லை. அட்லீஸ்ட் எனக்கு தெரியவில்லை, நான் அறிந்திருக்கவில்லை. எனவே தவறான காரணங்களுக்காக இப்பொழுது புகழ் பெற்றிருக்கின்றது என்றே கூறுகின்றேன். அந்த தவறான காரணம் எது அல்லது யார்? ஒரு இடைத்தரகர் அல்லது முகவர், அதாவது ஏஜென்ட் அல்லது புரோக்கர். அவர் நாமக்கல்லை சேர்ந்தவர். சட்டத்துக்கு விரோதமாக, சட்ட விதிமுறைகளுக்கும் வழிமுறைகளுக்கும் புறம்பாக சிறுநீரகங்களை கிட்னிஸ் வாங்குவதற்கும் விற்பதற்கும் இடைத்தரகராக இருப்பவர். அதாவது இதை ஒரு வியாபாரமாகவே செய்து வருபவர். பல விதிமுறைகளுக்கு உட்பட்டு சிறுநீரக தானத்தைத்தான் கிட்னி டொனேஷன் சட்டம் அனுமதிக்கின்றது. சிறுநீரக வியாபாரத்தையோ விற்பனையையோ அல்ல. இவர் இப்படி சட்டவிரோதமாக சிறுநீரகத்தை விற்பதற்கு தயாராக இருப்பவர்களிடம் இருந்து வாங்குபவருக்கு, விலை கொடுத்து வாங்குபவருக்கு சிறுநீரகம் தேவை என்கின்ற நிலையிலே இருப்பவருக்கு பணத்துக்காக வாங்கி கொடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட வியாபாரத்திலே கொள்ளை லாபம் கிடைக்கும் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பல ஏழை தொழிலாளர்கள், குறிப்பாக துணி உற்பத்தி ஜவுளித்துறையிலே ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர்கள் இவருடைய தூண்டுதலுக்கு பலியாகி இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஏழ்மையான நிலைமையை நன்றாக பயன்படுத்தி சிறுநீரகத்தை விற்றால் இத்தனை லட்சம் பணம் கிடைக்கும், அத்தனை லட்சம் பணம் கிடைக்கும் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களை சிறுநீரக விற்பனைக்கு சம்மதிக்க வைத்திருக்கின்றார். அதன் பிறகு அவர்களை மருத்துவமனைகளிலே சிறுநீரக தானம் செய்பவர் என்று அறிமுகப்படுத்தி சிறுநீரகம் தேவைப்படுகின்ற நோயாளிக்கு இவர் இன்னின்ன வகையிலே உறவினர் என்றெல்லாம் அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாம் புழுகி நோயாளியின் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு, அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த நோயாளியிடமிருந்து நிறைய பணத்தை பெற்றுக்கொண்டு அதிலே ஒரு கணிசமான பகுதியை தானே எடுத்துக்கொண்டு மீதம் உள்ளதை அந்த சிறுநீரகத்தை விற்றவருக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த விஷயம் இப்பொழுது வெளிவந்துவிட்டது, பூதாகாரமாக வெடித்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து பலரும் முன்வந்து விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் இவ்வாறு ஏமாற்றப்பட்டோம், அவ்வாறு வற்புறுத்தப்பட்டோம் அல்லது ஆசை வார்த்தைகளை கூறி மயக்கப்பட்டோம் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார்கள். ஒரு குடும்பத் தலைவி, இரண்டு குழந்தைகளின் தாய், இந்த புரோக்கர் மூலம் தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை ஆறரை லட்சம் ரூபாய்க்கு விற்றதாக கூறியிருக்கின்றார். அவருக்கு ஒரு பெரிய கடன் சுமை இருந்ததனால் அதிலே இருந்து விடுபடுவதற்காகவும் ஓரளவாவது பொருளாதார ரீதியிலே நிம்மதியாக இருப்பதற்காகவும் அவர் இவ்வாறு செய்ததாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். வெளியிலே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இப்படி இந்த விஷயம் ஒரு பெரும் சர்ச்சையான பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் இதை விசாரிப்பதற்கு முன்வந்தது. இந்திய ஆட்சி பணியை சேர்ந்த Indian Administrative Service doctor S Vineeth என்பவருடைய தலைமையிலே புலனாய்வும் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டன. அவற்றை தொடர்ந்து தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. உடல் உறுப்பு மாற்றும் சிகிச்சை செய்கின்ற இரண்டு மருத்துவமனைகளுக்கு தடை விதித்திருக்கின்றது. இப்படிப்பட்ட அறுவை சிகிச்சைகளுக்கான அந்த மருத்துவமனைகளின் உரிமம் லைசன்ஸ் தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விதத்திலே தமிழ்நாடு அரசாங்கம் சரியான முடிவைத்தான் எடுத்திருக்கின்றது என்றுதான் நான் கருதுகின்றேன். திமுக ஆட்சி என்பதாலேயே எல்லாவற்றையும் குற்றம் கூறிக்கொண்டிருப்பதற்கு நான் தயாராக இல்லை. ஆனால் வேறொரு விஷயம் இருக்கின்றது. இவ்வளவு பெரும் அளவிலே நடந்து கொண்டிருந்த ஒரு குற்றம் அரசாங்கத்துக்கு எப்படி முன்கூட்டியே தெரியாமல் போனது? குற்றங்களையெல்லாம் நடக்க விட்டுவிட்டு அதன் பிறகு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதை விட குற்றங்களே நடக்காமல் பார்த்து கொள்வதுதான் ஒரு சிறந்த ஆட்சியின் லட்சணம். அந்த வகையிலே தமிழக அரசாங்கத்தின் செயல்கள் திருப்திகரமாக இல்லை. அதிலே நான் குற்றம் காண்கின்றேன். ஆனால் அது வேறு விஷயம். இந்த உரிமம் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது என்கின்ற விஷயத்திலே தமிழக அரசாங்கம் சரியாக செயல்பட்டிருக்கின்றது என்று தான் நான் கருதுகின்றேன். இதை பற்றி கூறும் பொழுது மாரிதாஸ் மற்றும் கிஷோர் கே சுவாமி இவர்களின் நினைவு வருகின்றது. ஒரு விஷயத்திலே இந்த இருவருடைய கருத்தும் மிகவும் ஒத்துப்போகின்றது. அது என்னவென்றால், ஏதாவது ஒரு பெரும் குற்றம் நடந்தால் அதிலே திமுக காரன் சம்பந்தப்படாமல் இருக்கவே மாட்டான் என்பதுதான் அது. அதாவது ஏதாவது ஒரு திமுக காரன் பின்புலத்திலே இல்லாமல் எந்த ஒரு பெரும் குற்றமும் நடந்துவிடாது. இந்த விஷயத்திலேயும் அப்படித்தான், இந்த சிறுநீரக விற்பனை விஷயத்திலேயும் அப்படித்தான் என்று கூறப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டி இருக்கின்றார். இப்படிப்பட்ட முறைகேடுகளிலே ஈடுபட்ட மருத்துவமனைகள் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினரான எஸ் கதிரவன் என்பவருடைய உறவினர்களுக்கு சொந்தமானவை என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கின்றார். எனவே நேரடியாகவோ மறைமுகமாகவோ திமுக சட்டமன்ற உறுப்பினரான கதிரவன் இதிலே தொடர்பு கொண்டிருக்கின்றார், சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பது அவருடைய குற்றச்சாட்டு. இது சற்றும் நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு என்கின்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் ஓரளவாவது முகாந்திரம் உள்ள அப்படி இருக்கக்கூடும் என்கின்ற எண்ணத்தை தோற்றுவிக்கின்ற குற்றச்சாட்டு தான். அதனால் எடப்பாடியார் கூறுவது முழுக்க முழுக்க தவறு என்றோ முழு பொய் என்றோ கூறிவிட முடியாது. இந்த விஷயத்திலே உங்களுடைய மனத்திலே எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விக்கு பதிலளித்து விடுகின்றேன். நீங்கள் கேட்கலாம், சிறுநீரகத்தை வாங்குபவர் தன்னுடைய தேவைக்காக வாங்கிக் கொள்கின்றார் பணத்தை கொடுத்து. அதை போலவே பணத்தேவை மிக அதிகமாக உள்ளவர் விரும்பியே தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை அவருக்கு விற்கின்றார். இது எப்படி பெரிய குற்றமாகிவிடும்? சிறுநீரகத்தை விற்றவர் ஏதோ அவருடைய சம்மதம் இல்லாமலே வற்புறுத்தப்பட்டு அல்லது ஏமாற்றப்பட்டு விட்டதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிடக்கூடாதே என்பதுதான் அந்த கேள்வி. மேலெழுந்த வாரியாக பார்த்தால் இந்த கேள்வியிலே நியாயம் இருப்பதைப் போல தோன்றும். ஆனாலும் யோசித்து பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு வாதம் போதைப் பொருள்களுக்கு கூட பொருந்தும். விற்பவர் விற்கிறார், வாங்குபவர் வாங்குகின்றார். இதிலே மற்றவர்கள் குற்றம் காண்பதற்கு என்ன இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனால் ஏழ்மையும் அறியாமையும் நிறைந்த ஒரு சமுதாயத்திலே அந்த ஏழ்மையையும் அறியாமையையும் பயன்படுத்தி அவர்கள் அறிந்தே, அவர்களுக்கு தெரிந்தே அவர்களை பலிகடா ஆக்கிவிட முடியும். அதனால்தான் இப்படிப்பட்ட விஷயங்களிலே எல்லாம் சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. நமது நெருங்கிய உறவினருக்காக நம்முடைய சிறுநீரகத்தை தானமாக கொடுப்பது என்பதை நமது நாட்டின் சட்டம் சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஒப்புக்கொள்கின்றது, ஏற்றுக்கொள்கின்றது. ஆனால் உறுப்பு விற்பனையை சட்டம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்படி ஒரு சட்டத்தை, இவற்றையெல்லாம் தடுக்கின்ற ஒரு சட்டத்தை நான் முழு மனத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேன். ஏழ்மையிலோ அறியாமையிலோ இரண்டிலுமோ இருப்பவர்களை சுலபமாக மூளைச்சலவை செய்துவிட முடியும். சாதாரணமாக அவர்கள் செய்ய விரும்பாத ஒரு செயலை இப்படி மூளைச்சலவை செய்வதன் மூலம் அவர்களை செய்யும்படி தூண்டிவிட முடியும். அதுவும் அவர்கள் அறிந்தே விரும்பியே செய்யும்படி செய்துவிட முடியும். இந்த விஷயத்திலே தமிழக அரசு சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளின் மீது எடுத்திருக்கின்ற நடவடிக்கையை ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் இவற்றையெல்லாம் முன்கூட்டியே கவனிக்க தவறிவிட்டது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கின்றேன். அது ஏன் அப்படிப்பட்ட ஒரு கவனக்குறைவு ஏன் ஏற்படுகின்றது, இயலாமை ஏன் ஏற்படுகின்றது, அதற்கு அடிப்படை காரணம் என்ன என்பதையெல்லாம் பற்றி பேச ஆரம்பித்தால் இந்த வீடியோ மிக மிக நீண்டுவிடும். முடிந்தால் அந்த விஷயங்களையெல்லாம் பற்றி, அந்த கோணத்திலே இருந்து பார்க்கப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் பற்றி, குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை, புலனாய்வுத்துறை மற்றும் மருத்துவத்துறை போன்ற துறைகளை பற்றி இன்னொரு வீடியோவாக வெளியிடுகின்றேன். வாழ்க பாரதம். ஜெய் ஹிந்த்.